இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மூட்டைப்பூச்சியை கொள்வது எப்படி பார்க்க பாக்க போறோம் ஏன் அப்படின்னா வெளிநாட்டுல வேலைக்கு வந்தாலும் சரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி மூட்டை பூச்சியோட தொல்லை வந்து எல்லாருக்குமே தெரியும் ஒரு வீட்டுக்கு நம்ம வாடகைக்கு போறோம் அப்படின்னா முதல்ல நம்ம என்ன கேட்க போறோம் அப்படின்னா மூட்டு வீட்டுல பூச்சி இருக்கான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க வாடகை அதிகமா இருக்கா வாடகை கம்மியா இருக்கான்னு கேட்கவே மாட்டாங்க வீட்டுல பூச்சி இருக்கா மூட்டை பூச்சி இருந்தா கண்டிப்பா அந்த பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலமை வந்து வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களும் சரி வெளிநாட்டை வாழ்றவங்களுக்கும் கண்டிப்பா பூச்சியோட தொல்லை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கும் இந்த வீடியோ கூட அட்லீஸ்ட் மிட் நைட்ல கூட சில பேர் பார்த்துட்டு அந்த மூட்டை பூச்சியோட தொல்லை ஏன்னா மூட்டை பூச்சி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்து போகவே போகாது நம்ம என்னதான் பண்ணாலும் போகவே போகாது நீங்க ஏதாவது பாத்தீங்கன்னா நேத்து கூட நேத்தா முந்த நாள் கூட என் ரூம்ல நிறையவே பேர் இருந்துச்சு கடிச்சு அங்கே கடிச்சு எல்லாம் போச்சு ஒரு தடவை மூட்டை பூச்சி வந்துருச்சு நம்ம மேல ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம நல்லா தூங்கிட்டு இருப்போம் ஆனா பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ஏதோ இளையிற மாதிரி இருக்கும் ஆஹா மூட்டை பூச்சியோ அப்படின்னு திடீர்னு ஏந்திரிச்சு வந்துட்டு எல்லாத்தையும் சுத்தி சுத்தி பார்ப்போம் மூட்டை பூச்சி மெயினா என்னென்ன இடத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தரவணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கத்தில் முக்கத்தில் இருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் மூட்டைப்பூச்சி குச்சி அப்படின்னா ரொம்ப ஒரு மன மனவேதனை அடைஞ்சிரும் எப்படிதான் இதை துரத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அதை துறத்துறதுக்காகவே இன்னைக்கு ஒரு சூப்பரான வழியோட வந்திருக்கேன் ஏன் அப்படின்னா என் ரூம்ல இருந்துச்சு அங்கே பாருங்க அந்த போயிட்டு இருக்கு பாருங்க ஆல்ரெடி இதை தான் கொண்டுட்டேன் எப்படி கொண்டேன் அப்படின்னா என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொன்னாப்புல அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன் முந்தா நாள் சொன்னாப்புல நேற்று ட்ரை பண்ணேன் மோஸ்ட்லி என் ரூம்ல ஒரு எண்பது மூட்டை மூட்டைப்பூச்செலாம் அழிஞ்சிச்சு அதே மாதிரி உங்களுக்கு தரேன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா வந்து மூட்டை பூச்சிகள் அழிஞ்சிடும் வாங்க நான் தரேன் அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒரு பாட்டில் எடுத்துங்க இந்த மாதிரி பாட்டில் அதுக்கு தண்ணி தான் இருக்கு தண்ணியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்துங்க தண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா யூஸ் பண்ற சோப்பு மாவு அதாவது கர்பேட் சில இந்த மாதிரி சோப்பு மாவு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டிக்கு இப்ப என்கிட்ட கரண்டி இல்ல சோ அதனால நான் இப்படி போட்டுக்கிறேன் ஒரு அளவா போட்டுக்கிறேன் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெட்டால் அதே மாதிரி ரெண்டு கரண்டி அளவுக்கு டெட்டால் இது வந்து ஊத்தி ஓகே ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊத்தியாச்சு ஊத்து உரமாக வச்சுருங்க ஊற்றிட்டு நல்லா லாக் பண்ணிடுங்க லாக் பண்ணிவிட்டு நல்லா குளுக்கிட்டு ரூமு ஒரு தடவை இந்த எல்லாம் இருக்கும் பாருங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சுத்தமாக ஓரமாக வச்சிருச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூட்டை பிச்செல்லாம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கத்துக்கு முக்கம் தான் நிறையா இருக்கும் ஏன் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இளைஞ்சிக்கிட்டே இருக்கும் இப்படி எங்க மூட்டை பூச்சி வருதோ அங்கங்க இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிருங்க கண்டிப்பா உங்க வீட்லயும் மூட்டப்பூச்சி அடைஞ்சிரும் இந்த வீடியோ நிறைய பேர் வந்து மிட் கூட பாத்துட்டு இருப்பீங்க பூச்சி கடிச்சு எந்திரிச்சு எப்படி கொல்றது அப்படின்னு பாத்துட்டு